Kuttyma Tamil T V நேயர்களுக்கு வணக்கம். நான் தான் உங்க manikandan. தொடர்ந்து kuttyma tamil tv சேனலுக்கு நீங்க நல்ல ஆதரவு கொடுத்துக்கிட்டு இருக்கீங்க. அதுக்கு இந்த நேரத்துல வந்து ஒரு மிகப்பெரிய நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். இன்னைக்கு kuttyma tamil tv சேனல்ல பார்க்க போற விஷயம் என்னன்னு கேட்டீங்கன்னா, தங்கம் விலை இன்னும் அதிகரிக்குமா அல்லது வரும் வாரங்களில் குறையக்கூடிய வாய்ப்பு இருக்கா இல்லையா, அதை பத்தி தான் பார்க்க போறோம். அதுக்கு முன்னாடி kuttyma tamil tv இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்களா இருந்தா ஒரு தடவை பண்ணுங்க. பண்ணவங்க பெல் பட்டனை சேர்த்து அழுத்துங்க. அப்படி நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் அழுத்தினாதான் நாங்கள் வீடியோ அப்லோட் பண்ண உடனே உங்களுக்கு நோட்டிபிகேஷன் காமிக்கும். நீங்க அந்த வீடியோ பார்த்து என்ஜாய் பண்ணலாம். உங்களுடைய நண்பர்கள் உறவினர்கிட்ட kuttyma tamil tv சேனலை பத்தி சொல்லி சப்ஸ்கிரைப் பண்ண வைங்க, லைக் பண்ண வைங்க, கமெண்ட் பண்ண வைங்க. வீடியோ பிடிச்சிருந்தா ஷேர் பண்ண சொல்லி சொல்லுங்க. இப்ப நேரடியா போகலாம். அதாவது வந்து பாத்தீங்கன்னா இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா டுவெண்ட்டி டூ கேரட் ஆபரண தங்கம் ஒரு கிராம் பத்தாயிரத்தி ஐநூறு ரூபாய் ஒரு கிராமோட ரேட்டு. வெள்ளி ஒரு கிராமோட ரேட்டு வந்து பாத்தீங்கன்னா நூத்தி நாற்பத்தி மூணு ரூபாய். இந்த விலை அதிகரிப்பு தொடருமான்னு கேட்டீங்கன்னா விலை அதிகரிப்பதற்கான வாய்ப்புகள் இருப்பதாக சொல்லப்படுகிறது, நம்பப்படுகிறது. இதுக்கு முன்னாடி சில வீடியோக்குள்ள வந்து பாத்தீங்கன்னா டிசம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு முடியும் போது டுவெண்ட்டி டூ கேரட் ஆபரண தங்கம் ஒரு கிராம் பத்தாயிரம் ரூபாயை எட்டும் அப்படிங்கிற மாதிரி இந்த ஜனவரியில இருந்து ஜனவரி, பிப்ரவரி, மார்ச், ஏப்ரல்ல சொல்லிக்கிட்டே வந்தேன் நான். ஆனா வந்து பாத்தீங்கன்னா அப்புறம் மே மாசத்துல இருந்து என்ன பண்ணிட்டேன், பதினோராயிரம் ரூபாயை கூட எட்டலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு வந்தேன். இப்ப அந்த ரேட்டையும் கூட தாண்டலாம். டிசம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு முடியும் போது டுவெண்ட்டி டூ கேரட் ஆபரண தங்கம் ஒரு கிராம் ஒரு கிராமோட ரேட்டு பன்னெண்டாயிரம் ரூபாய் வரைக்கும் வரலாம் அப்படிங்கிற மாதிரியும் ஒரு சில தகவல்கள் வந்து நமக்கு வந்து தெரிவிக்கின்றன. ஆக மொத்தத்துல வரும் வாரங்களிலும் சரி வரும் மாதங்களிலும் சரி தங்கம் விலை அதிகரிப்பதற்கான வாய்ப்புகள் இருப்பதாக சொல்லப்படுகிறது, நம்பப்படுகிறது. இந்த விலை உயர்வுக்கான காரணம் என்ன என்னன்னு கேட்டீங்கன்னா சர்வதேச முதலீட்டாளர்களின் அதிகப்படியான முதலீடு ஒரு காரணம். அப்புறம் நடுத்தர மக்களும் வந்து பார்க்க பார்த்தீங்கன்னா தங்கத்தின் மீதான முதலீடு அதிகரிச்சுக்கிட்டு இருக்காங்க. பல உலக நாடுகள் அவங்க கிட்ட இருக்க டாலரை மாத்திட்டு தங்கத்தை வாங்கி சேவிங்ஸ் பண்ணி வைக்கிறாங்க. தங்கம் விலை இன்னும் நாளுக்கு நாள் அதிகரிப்பதற்கான வாய்ப்புகள் தான் இருக்கே தவிர குறைவதற்கான வாய்ப்புகள் இல்லை என்று பொருளாதார வல்லுநர்கள் கருத்து தெரிவிச்சிருக்காங்க. இன்னும் ஒரு சில தினங்கள்ல ஒரு பவுன் ஒரு பவுன்னா வந்து பாத்தீங்கன்னா எட்டு கிராம ஒரு லட்சம் ரூபாயை எட்டலாம். இப்பயே எண்பத்தி அஞ்சாயிரம் ரூபாய் பக்கமா வந்துருச்சு ஒரு பவுனோட ரேட்டு. ஒரு லட்ச ரூபா வரைக்கும் வரலாம் அப்படிங்கிற மாதிரி தான் சொல்றாங்க. இதே வந்து பாத்தீங்கன்னா ஒரு அஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி இருந்த ரேட்டை விட வந்து பாத்தீங்கன்னா இன்னைக்கு வந்து இரண்டு மூன்று மடங்கு விலை அதிகரிச்சிருக்குன்னு தான் சொல்லணும். ஆஹ் இப்ப வந்து பாத்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபதுல செப்டம்பர் மாசம் டுவெண்ட்டி டூ கேரட் ஆபரண தங்கம் ஒரு கிராமோட ரேட்டு என்னன்னா ஒரு ஐயாயிரம் ரூபாய் இருந்திருக்குன்னு வைக்கல. இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா இன்னைக்கு வந்து பத்தாயிரம் ரூபாய். அப்ப இன்னும் அஞ்சு வருஷத்துல என்ன ஆகும், அப்படியே டபுள் ஆகும், டபுள் ட்ரிபிள் ஆகுவதற்கான வாய்ப்புகள் இருப்பதாகத்தான் சொல்லப்படுகிறது, நம்பப்படுகிறது. இந்த நேரத்துல நீங்க தங்கம் வாங்கி சேமிச்சு வைக்கிறது சேஃப்டியான ஒரு விஷயம் தான். தங்கம் வாங்க முடியாதவங்க வெள்ளி வாங்கி வைங்க. ஏன்னா தங்கத்துல தான் முதலீடு பண்ணணும்னு அவசியம் இல்லை. வெள்ளி வாங்கி வச்சீங்கன்னா அது ஒரு பெரிய முதலீடு தான். ஏன்னா நூத்தி முப்பது ரூபா, நூத்தி முப்பத்தஞ்சு, நூத்தி நாற்பது வந்து இன்னைக்கு ஒரு கிராமோட வெள்ளி ரேட்டு நூத்தி நாற்பத்தி மூணு ரூபா வரைக்கும் வந்துருச்சு. அப்படிங்கும்போது இரண்டுமே விலை அதிகரிப்பதற்கான வாய்ப்புகள் இருப்பதாக தான் சொல்லப்படுகிறது, நம்பப்படுகிறது. நான் சொன்ன இந்த செய்தி, தங்கம் விலை உயர்வு பத்தி சொன்ன செய்தி, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மறக்காம மறுபடியும் சொல்லிக்கிறேன், kuttyma tamil tv இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க இருந்தால் ஒரு தடவை பண்ணுங்க. பண்ணவங்க பெல் பட்டனை சேர்த்து அழுத்துங்க. அடுத்த வீடியோல இதே மாதிரி ஒரு செய்தி அல்லது சினிமா செய்தி அல்லது இதர செய்தியோட மீண்டும் நான் உங்களை வந்து சந்திக்கிறேன். kuttyma tamil tv சேனலை பார்த்து ரசிச்சுக்கிட்டு இருக்க நேயர்களுக்கும் ரசிகர்களுக்கும் பொதுமக்களுக்கும் நெஞ்சார்ந்த நன்றிகள்.